பிரியமானவர்களே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஏசு உங்க மேல எவ்வளவு அன்ப பாசம் வச்சிருக்கிறாரு பாத்தீங்களா தினத்தோர் உங்களோட பேசுறார்களா நீங்க அவரோட பேசுறீங்களா இன்னைக்கு பேசினீங்களா காலையில எழுந்து ஆண்டவரோட ஜபத்துல பேசினீங்களா அவருடைய வசனம் உங்களோட பேசினதா அவருடைய வார்த்தை கொண்டு உங்களோட பேசினாரா தினமும் ஆண்டவரோட நீங்க தான் அவர் உங்களோட பேச முடியும் அவருக்கு நேரம் கொடுங்க அதிகாலையில ஒரு மணி நேரத்துக்கு ஆண்டவருக்கு கொடுத்து அப்படியே பாத்துல உட்காருங்க அதான பெரிய சந்தோஷம் சரிங்க இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்றாரு நீங்க ஆண்டவரோடு பேசினாதான் கத்தர் பேசுவார் ஆனாலும் உங்க மேல அன்பு வைத்து இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறா அதை கவனமா கேளுங்க இதோ ஒரு வேதனையில் இருக்கீங்கல்ல மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் ஆண்டு சொல்றாரு உன் வேதனை நீங்க சுகமாயிரு ஒரு மகள் பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடு இந்த வியாதியினால் பாதிக்கப்பட்ட சரீரத்திலே வேதனை பன்னிரண்டு வருஷம் நிறைய டாக்டர்கள் நிறைய வைத்தியர்கள் பணத்தை எல்லாம் செலவு பண்ணி பார்த்த சுகமே உண்டாகல மனசுல ரொம்ப பாதிப்பு அது வியாதி நிமித்தம் சமுதாயம் அவளை புறக்கணித்தது இது தீட்டான வியாதி இவளை தொட்டா பாவம் இவ யாரை தொட்டாலும் அதை தீட்டு அப்படின்னு சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட வேதனை சரீரத்தில வேதனை மனதில வேதனை சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமை அவ்வளவு மனவேதனையில யார் எனக்கு இருக்கிறா என்னை நேசிக்க உதவி செய்ய நினைக்கும் போது இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அவரிடத்துல வந்து சொல்லுவதற்கு அவளுக்கு கஷ்டம் எல்லாருக்கும் சொல்ல முடியாது அந்த மாதிரி வியாதி அவளுக்கு ஏசோசத்தில் ஆட்கள் இருப்பாங்க என்ன பண்றது சரி அவருடைய வஸ்திரத்தை நான் தொடும்போது சுகமாயிருவேன்னு சொல்லி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட உடனே சுகமாக்கி விட்டாள் இயேசை அதை அறிந்து கேட்க என்னை தொட்டது யார் என்று அவளுக்குள்ள பயம் வந்துட்டு இயேசு என்னை கடிந்து கொள்ளுவாரோ நீ தீட்டான வியாதி உள்ளவள் எப்படி என்னை தொடலாம் என்று இயேசு கேட்டு விடுவார் என்று பயத்தோட நடுங்கி வந்து நின்றான் இயேசு சொன்னார் மகளே நீ பயப்படாத உன் விசுவாச உன்னை ரட்சித்தது சமாதானத்தோட போ வேதனை நீங்க சுகமாயிரு இவ்வளவு அற்புதமான ஆண்டவர் உலகமே உன்னை புறக்கணிக்கலாம் மகளே தீட்டானவள் சொல்லலாம் நான் உன்னுடைய தகப்பன் பிள்ளை தொட்டா தகப்பன் எப்படி தீட்டாக முடியும் நான் உன்னுடைய தீட்டை மாற்றுகிற தேவன் வேதனை மாற்றுகிற தேவன் என்று வேதனை மாற்றி சமாதானத்தோடு அனுப்பினார் அதே உங்களை பார்த்து சொல்லுகிறார் என் மகளே வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கிறாயா நிந்த அவமானத்துல கஷ்டப்படுகிறாயா மற்றவங்க பரிகாசம் பண்றாங்களா சமுதாயத்துல புறக்கணிக்கப்பட்டா உள்ளத்து உள்ள காயப்பட்ட உள்ளத்தோடு இருக்கிறாயா அன்று சொல்றார் நீ சமாதானத்தோடு போய் வேதனை நீங்க சுகமாயிரு இன்னைக்கு இந்த வேதனை மாறும் நீ சுகமாயிருப்ப அந்த எல்லாவற்றையும் நீக்கி உன்னை மகிழ்ந்திருக்க பண்ணுவேன்னு ஆண்டவர் சொல்லுகிறான் முழு விசுவாசத்தோட இதயத்துல கை வைத்து இயேசுவே என்னை குணமாக்கும் இந்த வேதனையை மாற்றும் காயங்களை மாற்றோம் எனக்கு இந்த வேதனை நீக்கி எனக்கு கேளுங்க இதயத்துல கை வைங்க அப்படியே ஜோம் பண்ணுங்க என்ன வியாதியா இருக்கட்டும் பலவீனமா இருக்கட்டும் உள்ளத்துல காயங்களா இருக்கட்டும் மாறிடும் இயேசுவின் நாமத்தினாலே சரீரத்தில் இருக்கிற வேதனைகள் வியாதிகள் நீங்கட்டும் உள்ளத்துல இருக்கிற காயங்கள் எல்லாம் மாறட்டும் நிந்த அவமானங்கள் நீங்கட்டும் வேதனை நீங்க சுகமாயிரு என்ற வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் வேதனை நீங்க சுகம் இன்றைக்கே உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்